அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன். இந்த ஆஷுரா தினத்தில் அல்லாஹ் உங்களுக்கு முடிவில்லா மகிழ்ச்சியை வழங்குவானாக. ஆமீன். அல்லாஹ் உங்கள் கனவுகள், ஆசைகள் மற்றும் அனைத்தையும் நிறைவேற்றுவானாக. ஆமீன். அல்லாஹ் உங்கள் துவாக்களுக்கு பதில் அளிப்பானாக. ஆமீன். அல்லாஹ் உங்களுக்கு ஜன்னாவில் ஒரு வீட்டை கொடுப்பானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, ஏந்திய கைகள் இறங்குவதற்குள் அல்லாஹ்விடமிருந்து பதில் கிடைக்கும் திகீர். ஒரு முறை ஓதி பாருங்கள், துவா கேட்டு முடிப்பதற்குள் பதில் கிடைக்கும். முஹர்ரம் மாதத்தில் 10 நாட்களுக்குள் அவசியமாக ஓத வேண்டிய குர்ஆனுடைய திகீர். அல்லாஹ் அதிசயத்தை ஏற்படுத்தியிருக்கிறான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய திருக்குர்ஆனின் வசனம் இன்ன மஹிய ரப்பி சயஹ்தீனி. தொடர்ந்து 3 நாட்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் 10 முறை ஓதி துவா கேட்டால் அல்லாஹ்விடமிருந்து உடனடியாக உதவிகள் கிடைக்கும். கண் இமைக்கும் நொடியில் கூட அல்லாஹ் நம் துவாவை கபூல் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் மறுமை நாளில் தன்னுடைய நிழலில் 7 பேருக்கு நிழல் அளிப்பான். 1, நீதிமிக்க ஆட்சியாளர். 2, இறை வணக்கத்திலேயே வளர்ந்த இளைஞன். 3, தனிமையில் அல்லாஹ்வை நினைத்து அவனுடைய அச்சத்தில் கண்ணீர் சிந்திய மனிதன். 4, பள்ளிவாசலுடன் எப்போதும் தொடர்பு வைத்துக் கொள்ளும் இதயமுடையவர். 5, இறைவழியில் நட்பு கொண்ட இருவர். 6, அந்தஸ்தும் அழகும் உடைய ஒரு பெண் தம்மை தவறு செய்ய அழைத்த போது நான் அல்லாஹ்வுக்கு அஞ்சுகிறேன் என்று கூறியவர். 7, தம் இடக்கரம் செய்த தர்மத்தை வலக்கரம் கூட அறியாத வகையில் ரகசியமாக தர்மம் செய்த ஒருவர். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.